வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தின் தலைவர் திரு Peter Alphonse அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார். நாடாளுமன்றத்தின் இந்த முதல் அமர்வு பாத்தீங்கன்னா எப்படி இருக்க போகிறது என்ற ஒரு எதிர்பார்ப்பு, இதுல எதிர்கட்சியாக இந்தியா கூட்டணி எப்படி செயல்பட்டது அப்படின்னு மக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. காரணம் பாத்தீங்கன்னா, நேற்றைக்கு பிரதமர் மோடி பேசும் பொழுது தொடர்ந்து மணிப்பூர் பிரச்சனையை முன்வைத்து குரல் எழுப்பிக் கொண்டே இருந்தார்கள். கிட்டத்தட்ட பிரதமர் பேச முடியாத அளவுக்கு ஒரு நெருக்கடி அப்படின்னே வச்சுக்கலாம். ஆனால் பிரதமர் பேசியதில் ஒரு குறிப்பிட்ட விஷயம் பாத்தீங்கன்னா, எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தியை பார்த்து பாலக் புத்தி அப்படின்றாரு, குழந்தைத்தனமா வந்து அவர் பேசியிருக்காரு அப்படின்னு. இன்றைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எழுப்பினா அவர் குழந்தைத்தனமா பேசுறாருன்னு பிரதமர் சொல்றாரு. உங்க தரப்புல இருந்து, காங்கிரஸ் தரப்புல இருந்து பெருசா ஒண்ணும் எதிர்ப்பே இல்லையே அதற்கு, அப்படி ஒரு கருத்துக்கு யாரும் கோவப்பட்ட மாதிரியே தெரியலையே, என்ன ஆச்சு காங்கிரஸ்க்கு, அதை பற்றி சொல்லுங்க.
இல்ல இல்ல அதாவது பிரதமருடைய பேச்சு, அதனுடைய கண்டென்ட்ஸ், அதனுடைய டெனர், அவருடைய பாடி லாங்குவேஜ், அவருடைய ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன், இதெல்லாம் பார்த்தா அவர் ரொம்ப ஹைலி வந்து ரேட்டில்டு அப்படிங்கிறது வந்து ரொம்ப தெளிவா தெரிகிறது. முதல் நாள் வந்து பார்லிமெண்ட் ஃபர்ஸ்ட் டே ராகுல் காந்தி ஸ்கோர் the டே. அன்னைக்கு அவருடைய டிபேட் வந்து சமீப கால இந்திய பாராளுமன்றத்தினுடைய வரலாற்றுல ஒரு மிகச்சிறந்த ஒரு எதிர்கட்சி தலைவருடைய உரை என்ற அங்கீகாரத்தை வந்து கட்சிக்கு அப்பாற்பட்ட பல்வேறு தரப்பு, அதாவது இந்திய பாராளுமன்ற வாதங்களை உற்று பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு தரப்பினரிடமிருந்து அந்த விதமான ஒரு அங்கீகாரத்தையும் பாராட்டுகளையும் பெற்றிருக்கிறது. அதே நேரத்துல மோடி அவர்களுடைய உரை வந்து அதுல சப்ஸ்டன்ஸும் இல்லை, அதுல வந்து வெரி புவர் கண்டென்ட்ஸ். மோடி அவர்கள் தன்னுடைய பத்தாண்டு கால ஆட்சியை பற்றியோ அல்லது வரக்கூடிய நாட்கள்ல வரக்கூடிய ஆண்டுகள்ல தன்னுடைய அரசு என்ன செய்ய இருக்கிறது என்பதை பற்றியோ சொல்லாமல் அவர் ஏறக்குறைய ஒரு ரெண்டரை மணி நேரம் பேசியிருக்கிறாரு. பேசின நேரத்தில் முழுவதும் காங்கிரஸையும் திரு ராகுல் காந்தியையும் திட்டி தீர்த்ததுதான். அதுவும் சொல்லக்கூடாத ஒரு தரம் தாழ்ந்த வார்த்தைகளை பயன்படுத்தி ஒரு கண்ணியமிக்க அவையிலே இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயகத்தினுடைய பிரதமர் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவரை எப்படியெல்லாம் தரம் தாழ்ந்து விமர்சிக்க முடியுமோ அப்படியெல்லாம் விமர்சிச்சார். அதனுடைய தொடர்ச்சி இன்னைக்கு வந்து பல ஊர்கள்ல வந்து நடந்திருக்கு. நேற்று குஜராத்ல வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய ஆபீசர் விஸ்வ ஹிந்து பரிஷத், பஜ்ரங் தாள் எல்லாரும் போய் அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க, வண்டலைஸ் பண்ணிருக்கிறாங்க. பல இடங்கள்ல வந்து ஹிந்துக்களுக்கு விரோதி ராகுல் காந்தி என்று போஸ்டர் அடித்து ஒட்டி இருக்கிறாங்க. இந்த ராகுல் காந்தியினுடைய உரையினுடைய முழுமையான அந்த தெளிவை பெற முடியாத வகையில பாராளுமன்றத்தில வந்து இருக்கின்ற ஆவணங்களையே சபாநாயகரே திருத்தி இருக்கிறார்.
அந்த அது வந்து எப்போ வந்து ஒரு ஒரு உறுப்பினருடைய உரையை வந்து ஆளுகின்ற பேரவை சபாநாயகர் வந்து அதை எப்போ பண்ணலாம்னா it is unparliamentary or it is வந்து எகெயின்ஸ்ட் ஃபேக்ட்ஸ், அன்ட்ரூ, அல்லது வந்து இத மாதிரி காரணங்களுக்காகத்தான் அவர் வந்து அதை நீக்க முடியுமே ஒழிய, ஒரு when a member takes responsibility what he said. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அனுராக் தாக்கூர் அதுக்கு முன்னால பேசுறாரு. அனுராக் தாக்கூர் பேசுனது முழுமையா பாத்தீங்கன்னா மோஸ்ட் அன்பார்லிமெண்டரி ஸ்பீச் அது. ஆனா அதுல ஒரு வார்த்தையை கூட எடுக்காம திரு ராகுல் காந்தி அவர்கள் பேசின வார்த்தைகள்ல வந்து அப்படி எடுத்திருக்காரு. இங்க இவர் மட்டுமல்ல, அங்க சபாவில பாத்தீங்கன்னா துணை ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர் ஒரு பெரிய மனிதர். அவர் வந்து பாராளுமன்ற அந்த மேலவையினுடைய சபாநாயகர் நாற்காலியிலே உட்கார்ந்து கொண்டு ஒரு கண்ணியம் தவறிய முறையில திரு கார்கே அவர்கள் ஏறக்குறைய ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், பல தளங்களிலே பணியாற்றியவர், தலித் சமூகத்தை சார்ந்த ஒரு பிரதிநிதி, இன்னைக்கு அகில இந்திய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருக்கிறார். முன்னாள் ஒன்றிய அமைச்சர், மாநில அமைச்சர், லோக்சபா, ராஜ்யசபா, சட்டமன்றம், மாநில கேபினட்ல வந்து பெரிய அனுபவம் பெற்றவர். இவ்வளவு பெற்றவரை வந்து சொல்றாரு, அவருக்கு பின்னால் இருக்கிற ஜெயராம் ரமேஷை கூப்பிட்டு, Jairam Ramesh, you are very intelligent, you know everything, நீ வந்து ஏன் கார்கே இடத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு அவர் பேசினார்னா, இதுல வந்து அது எவ்வளவு பெரிய வந்து ஒரு ஒரு unbecoming of speaker who was leading the upper house, presiding over the upper house. இது உடனே கார்கே வந்து ரொம்ப சுருடா, நீங்க வந்து எங்கிட்ட வர்ணாசிரம தர்மத்தினுடைய அந்த வேறுபாட்டை காமிக்காதீங்கன்னு ரொம்ப பஞ்சண்டா சொல்லியிருக்காரு, கரெக்டா சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் வந்து அவர் இன்டெலிஜென்ட். ஏன்னா அவர் வந்து இன்னைக்கு வந்து சாரி டு சே, நம்ம வந்து என்னைக்குமே யாரையுமே வந்து ஜாதியாக பார்ப்பதில்லை. அவர் ஜெயராம் ரமேஷ் வந்து பிராமணர், இவர் வந்து ஒரு தலித். அப்போ அந்த மேடையில் இருக்கிற அவர் வந்து ஏற்கனவே தன்னை ஜாட் என்று அடையாளம் காட்டிக் கொண்டவர். ஒரு ஜாட்டை வந்து நீங்க பேசுறீங்களா அப்படின்னு பாராளுமன்றத்தை பார்த்து கேட்டவர். அவர் சொல்றாரு, அப்போ ஒரு தலித் பட்டியலத்தை சார்ந்தவருக்கு அறிவு கம்மி, ஆனால் அதே நேரத்திலே ஒரு பிராமண சமூகத்தை சார்ந்தவருக்கு அறிவு கூர்மை, அவர்களுக்கு ஏற்கனவே வந்து அந்த கெட்டிக்காரத்தனம் புத்திசாலித்தனம் எல்லாம் இயற்கையாகவே இருக்கிறது என்பதை ஒரு இந்திய பாராளுமன்றத்தினுடைய அவையிலே உட்கார்ந்து கொண்டு அவையிலே உட்கார்ந்து கொண்டு இப்படி பேச முடிகிறது என்று சொன்னால் அவர்கள் மனதிலும் நெஞ்சிலும் எவ்வளவு விஷம் கலந்திருக்கிறது என்பதை தான் நம்ம பார்க்கணும். ஆகவே நீங்க இதை வந்து ஒரு முக்கோணமா பார்க்கணும்.
சரி,
இதுல வந்து ராகுல் காந்தி பேசினதுல இந்துக்களுக்கு எதிராக பேசினார்கள் என்று திசை திருப்ப பார்க்கிறார்கள். ஆனா அது வந்து எடுபடலை. அது வந்து இன்னைக்கு வந்து சிவசேனா கட்சி அவர்களும் கூட ஒரு இந்து மக்களுடைய ஆதரவாளர்களாக தங்களை அடையாளப்படுத்தி கொண்டவர்கள் தான். அவர்கள் தைரியமாக கேட்கிறார்கள், ராகுல் காந்தி பேசினதுல என்ன தவறு இருக்கிறது என்று சொல்லி. ஆகவே மோடி வந்து ரெண்டரை மணி நேரம் பேசினது வெறும் கூச்சலே ஒழிய அதுல எந்த விதமான உள்வாங்கி நாம் பதில் சொல்ல வேண்டிய செய்திகள் இருப்பதாகவே எங்களுக்கு தெரியல. அவருடைய பேச்சு ஒன்றே போதும். அதற்கு காங்கிரஸ் கட்சியோ யாரும் எந்த விதமான பதில் சொல்ல வேண்டாம். உங்களை போன்ற ஊடகவியலாளர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மோடி வந்து தான் கூறிய உரைகளின் மூலமாகவே அவர் தன்னுடைய அழிவு காலத்தை தேடிக்கொள்வார் என்பதுதான்.
சரி, அதாவது நீங்க சொல்றது மக்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா, இந்த தெரு சண்டை போடும்போது மண்ணை வாரி இறைச்சி நீ நாசமா போயிடுவ, மண்ணா போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுவாங்க. அந்த மாதிரி அவர் வந்து காங்கிரஸையும் ராகுல் காந்தியும் தூற்றி இருக்கிறார் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இதுல சில விஷயங்கள்லாம் இதுல சில விஷயங்கள்லாம் உள்ள இருக்கு.
நிச்சயமா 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 அந்த மாதிரிதான். அது ஒரு அதாவது ராகுல் காந்தி முதல் நாள் வந்து பாராளுமன்ற டிபேட்டுடைய தரத்தை கூட்டினார். பிரதமர் மோடி இரண்டாவது நாள் தன்னுடைய உரையால் பாராளுமன்ற டிபேட்டுடைய தரத்தை வந்து மிக தரைத்தளத்துக்கு கொண்டு போயிட்டார். அதான் நடந்தது. இது குழாயடி சண்டை தான்.
சரி
நீங்க சொன்ன மாதிரி அவர் அதை கொண்டு போக பார்த்தார். ஆனால் காங்கிரஸ் வந்து அதை அனுமதிக்கல. பதில் சொல்வதன் மூலமாக அதை குழாயடி சண்டையாக்க விரும்பவில்லை.
சரி, நீங்க நேற்றுக்கு சில விஷயங்களை வந்து கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒண்ணு பாத்தீங்கன்னா, அவர் சொல்றாரு பாஜக வளர்ந்திருக்கிறது, இந்த காங்கிரஸ் என்ன தொண்ணூற்று ஒன்பதுன்றது நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பதா அப்படின்னு கிண்டல் அடிக்கிறாரு. அவர் அப்படி சிரிக்கும் போது அவருக்கும் சிரிப்பு வரல, இருந்தாலும் அதை ஒரு நகைச்சுவையா மாத்தி அங்க வந்து பண்ணாரு. இன்னொரு புறம் சொல்றாரு பாஜக வளர்ந்திருக்கிறது, நீங்க தமிழ்நாடு கேரளாவெல்லாம் போய் பாருங்க அப்படின்ற ரொம்ப தந்திரமா பாத்தீங்கன்னா யூபியில வாங்கின அடியை பத்தி எல்லாம் அவர் குறிப்பிடவே இல்லை. அதை பற்றி நீங்க பேசணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். என்ன நடந்தது உண்மையில? பாஜகவுக்கு என்ன நடந்தது, காங்கிரஸ்க்கு என்ன நடந்ததுன்ற புரிதல் மக்களுக்கு இருக்கா? மோடி ஏன் அதை பத்தி வச்சாரு?
அதாவது தென்னிந்தியா வட இந்தியா இந்த தேர்தல் முடிவுகள் வந்து அந்த கோணத்துல பார்த்தீர்கள் என்று சொன்னால், இன்னைக்கு கேரளாவுல அவர்கள் வந்து முதல்ல ஒரு இடத்தை வந்து பெற்றிருக்கிறார்கள். அந்த ஒரு இடத்தை பெற்றது வந்து நான் வந்து அது பெரிய சாதனை என்று நினைக்கல. அங்க வந்து என்ன நடந்திருக்கு என்று சொன்னால், பினராயி விஜயன் தலைமையில் இருக்கிற இடதுசாரி அரசுக்கு சில செட்பேக்ஸ் வந்திருக்கு. அவங்களுடைய கிரெடிபிலிட்டியை வந்து மோடி அவர்கள், பாஜக அரசாங்கம் எடுத்த சில நடவடிக்கைகளின் காரணமாக இன்னைக்கு வந்து இடதுசாரி அரசாங்கத்தின் மீதும் திரு பினராயி விஜயன் மீதும் அங்கே இருக்கின்ற சில அமைச்சர்கள் மீதும் ஒரு ஊழல் கறை படிந்ததை போன்ற ஒரு தோற்றத்தை அவர்கள் அங்கே ஏற்படுத்தி இருக்கிறார்கள்.
அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து அங்க அதுக்கான காரணத்தை இடதுசாரிகள் சொல்லுகின்ற போது, வழக்கமாக இடதுசாரி வாக்கு வங்கியாக இருந்த ஈழவ சமூகம், அவர்கள் வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகம், கேரளாவுல சப்ஸ்டான்சியல் பாப்புலேஷன். அவர்கள் வந்து ட்ரெடிஷனலா வந்து உழைக்கின்ற வர்க்கத்தை சார்ந்தவர்கள், அடித்தட்டு மக்களாக இருந்ததுனால இடதுசாரி கூட்டணிக்கு மிக ஆதரவான மக்கள். இடதுசாரிகள் இன்னைக்கு என்ன மார்க்சிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மக்கள் அங்கே நோக்கி நகர்ந்திருக்கிறார்கள். அதே நேரத்துல சிறுபான்மைகள் ஓட்டு கன்சாலிடேட் ஆகி காங்கிரஸுக்கு போயிருக்கு. இது ரெண்டு நடக்கின்ற காரணத்தினாலதான் அங்க வந்து கம்யூனிஸ்டுகளுக்கு மிகப்பெரிய தோல்வி, இந்த சீட்ல அவர்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றி. இந்த வெற்றி வந்து பெரிய கொண்டாடக்கூடிய வெற்றி என்றா நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர் வந்து வெற்றி பெற்றவர் இருக்காரு பாருங்க. அவர் எப்படி வெற்றி பெற்றார்னா, அவர் வெற்றி பெற்ற உடனே முதல்ல போய் நின்னது வந்து மாதா கோயில தான் போய் நின்னார். மாதா கோயில போய் நின்று அவர் ஈ கே நாயனார்ட்ட போய் ஆசி வாங்கி அதை தன்னை வந்து ஒரு மதச்சார்பற்ற அரசியல்வாதி என்று அடையாளம் காட்டிக் கொள்வதிலும் அவரே மாதா பாட்டு பாடி அதை வீடியோ எடுத்து கேரளாவில ரொம்ப அலை அந்த அந்த வீடியோ. ஆகவே அவர் வந்து யாரு ஹார்ட் கோரை வந்து பிஜேபியா பார்க்கல. அவர் பிஜேபி கட்சியில நின்னாரே ஒழிய அவருடைய அணுகுமுறையோ அவருடைய நடவடிக்கைகளோ அவரை வந்து ஆர் எஸ் எஸ் சித்தாந்தங்களையும் பாஜக சித்தாந்தங்களையும் உள்வாங்கி கொண்டவராக அவரை காட்டவில்லை. அதனாலதான் அவருக்கு அந்த வெற்றி வந்து அந்த இடத்துல கொஞ்சம் சிலிண்டர் மார்ஜின்ல கிடைத்தது என்று நான் நினைக்கிறேன். தமிழ்நாட்டுல வந்து நெல், ஆந்திராவில சந்திரபாபு நாயுடுவினுடைய கூட்டணி தயவால அங்க வந்து அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய வெற்றி கிடைத்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய
அங்க அங்க வந்து பாஜக ஒட்டுண்ணியா, அவரு மோடியின் பாஷையில் சொல்லணும்னா அங்க பாஜக ஒட்டுண்ணியா வந்து ஒட்டிக்கிச்சுன்னு சொல்லலாமா?
ஒற்றுமை அப்படிதான் கடைசியில சொல்லலாம்னு நினைச்சேன். அதாவது காங்கிரஸ் உண்மையிலேயே வந்து அங்க தன்னுடைய ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சரை வந்து இழந்து விட்டது. நீங்க வந்து ஜெகன் போகும்போது he took the entire Congress structure with him. இப்போ ஜெகனுடைய சிஸ்டரால போய் இந்த தேர்தலில் போய் அதை பெருசா ரெக்கவர் பண்ண முடியல. அதனால அந்த ஒரு ஸ்டேட்ல வந்து காங்கிரஸ் வந்து தன்னுடைய இழந்து போன அரசியல் இடத்தை வந்து திரும்ப பெற வேண்டும். இன்னைக்கு வந்து சந்திரபாபு நாயுடு என்ன பண்ணிருக்காருன்னா சொந்த செலவிலே சூனியம் வைத்துக் கொண்டிருக்கிறார். அவரே வந்து நவீன் பட்நாயக் என்ன பண்ணாரோ அதே இதை வந்து இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு வந்து ஆந்திராவில பண்ணியிருக்கிறாரு. நவீன் பட்நாயக் வந்து ஏற்பட அந்த அந்த அது ஏற்படுவதற்கு அவர் இன்னைய நிலைமை ஏற்படுவதற்கு சற்று நாளானது. ஆனால் ஆந்திராவில சந்திரபாபு நாயுடுக்கு வெகு சீக்கிரமாவே அந்த இடம் கிடைக்கும். கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் அவங்க இதை வந்து ஒரு சதன் சவுத் இந்தியாவுடைய குஜராத்தா தான் அதை வளர்த்தாங்க. அவங்களுடைய கொள்கையினுடைய பட்டறைகளை உரசி பார்த்து அங்க ஒரு மதவாத அரசியலை வந்து ஊதி ஊதி பெரிதாக்கி அங்க இருக்கிற பெரிய மதம் குருமார்கள் எல்லாரையும் ஒன்னாக்கி ஒரு இஸ்லாமியர்களை வந்து எதிரிகளாக, கிறிஸ்தவர்களை எதிரிகளாக சித்தரித்து அங்க வந்து கட்சி வளர்த்திருக்காங்க. அங்க கூட காங்கிரஸ் வந்து போன முறை, கடந்த முறை பாஜக பெற்ற இடங்களையும் இந்த முறை பெற்ற இடங்களையும் கேட்டீங்கன்னா அங்க வந்து பாஜக வந்து குறைவான இடங்களைத்தான் பெற்றிருக்கிறது. அதே போல தெலுங்கானாவில தெலுங்கானாவில டிஆர்எஸ் இருந்த இடத்தை வந்து அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் வந்து தான் இழந்த இடத்தை அங்கே மீட்டிருக்கிறது, ஆட்சியை பிடித்திருக்கிறது. இன்னைக்கு பாராளுமன்றத்திலே ஓரளவுக்கு இடங்களை பிடித்திருக்கிறது. ஆனா இதுல வந்து காங்கிரஸ் வந்து போன முறை தெலுங்கானாவில ஒண்ணும் இல்ல, காங்கிரஸ் போன முறை கர்நாடகாவில ஒண்ணும் இல்ல. காங்கிரஸ் இந்த இரண்டு மாநிலங்களிலும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது, சப்ஸ்டான்சியல் வெற்றியை பெற்றிருக்கிறது. கேரளாவில it was almost centum. தமிழ்நாட்டுல நம்ம வந்து டோட்டல் ஃபார்ட்டிக்கு ஃபார்ட்டி இந்த அணி காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம், இடதுசாரி கட்சிகள் கூட்டணி. ஆனால் இதுல மோடிக்கு வந்து எங்கே இருக்கிறது வெற்றின்னு நான் கேட்கிறேன். அவர் வந்து இவர் வந்து மோடியினுடைய பெயரை சொல்லி இவர் பெற்ற வெற்றி ஆந்திராவில்னு சொல்ல முடியாது. அங்கேயும் மதச்சார்பற்ற ஜனதா தளத்தோடு கூட்டணி வைத்துத்தான் அங்கேயும் கூட அந்த வெற்றி சாத்தியப்பட்டிருக்கிறது. இதுக்கு காம்பன்சேட் பண்ற மாதிரி வட மாநிலங்கள் பல மாநிலங்கள்ல வந்து அவருடைய எஃகு கோட்டைகளாக கருதப்பட்ட இடங்கள் வந்து அவர்களுக்கு இழந்திருக்கிறார்கள். இன்னும் அவங்களுக்கு பெரிய வந்து ஒரு அவமானகரமான தோல்வி அது என்னன்னா, ஃபைசாபாத் கான்ஸ்டுவன்சில அவங்க தோத்தது. அவங்க என்ன சொன்னாங்க, இந்த ராமர் கோவில் வந்து இந்தியாவில் எங்களுக்கு நானூறு இடங்களை பெற்று தரும்னு சொன்னாங்க. ஆனால் உத்தரப்பிரதேசத்துல அந்த ராமாயணத்தினுடைய பாதை, ராமர் பிரானுடைய வரலாற்று இதிகாசத்துல சொல்லப்படக்கூடிய அந்த பாதைகளினுடைய முக்கியமான இடங்கள் அத்தனை இடங்களிலேயும் பாஜக தோத்திருக்கிறது. அது மாதிரி அதோட பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த அயோத்தியில அந்த ஊர்ல நின்று ஜெயித்தவர் யார் என்று சொன்னால் ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவர். அவர் பொது தொகுதியில நின்று ஜெயிக்கிறார். அப்போ மக்கள் வந்து எவ்வளவு பெரிய முடிவோடு தெளிவோடு போட்டிருக்காங்க. இதே மாதிரி தான் ராஜஸ்தான் நடந்திருக்கு. காங்கிரஸ் கட்சி கவலைப்பட வேண்டிய இடங்கள் வந்து மத்திய பிரதேசம். இன்னைக்கு குஜராத்ல வந்து மீண்டும் ஆட்சியை பிடிப்போம்னு சொன்ன உடனே அவங்களுக்கு அவ்வளவு கோபம் வருவதற்கு காரணம் குஜராத்திலே மிக அமைதியாக ஏற்பட்டிருக்கக்கூடிய சமூக அரசியல் மாற்றங்கள். மோடிக்கு வந்து வாரணாசி தொகுதியில ஏற்பட்டிருந்த ஒரு நாலு ரவுண்டு ஐந்து ரவுண்டு அவர் வந்து ட்ரைலிங் பிஹைண்ட் தானே. அவர் வந்து என்ன நினைச்சாருன்னா, தனக்கு எதிரியே இல்லை என்று நினைத்தவர் இன்னும் சொல்லுகிறார்கள் அந்த வெற்றி கூட முறையான வெற்றி அல்ல. பாஜக காரர்கள் பல பேர் அவங்க ஊடகங்களில பேசின செய்திகள் எல்லாம் வந்திருக்கிறது. ஆகவே மோடி வந்து வடக்கே இழந்திருக்கிறேன் என்பதை ஒத்துக்கொள்கிறாரா? தெற்கே வளர்ந்து விட்டோம் என்று சொல்லுகிறவர் வடக்கே அதை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறாரு? அதுக்காகத்தான் அவர் வந்து எதுக்க உட்கார வச்சிருக்கிறாங்க. இப்போ எதிர்கட்சி வரிசையில மோடிக்கு எதிராக அமித்ஷாவுக்கு எதிராக முன் வரிசையில யார் உட்கார்ந்து இருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த ஃபைசாபாத் தொகுதியில ஜெயித்த, அயோத்தி தொகுதியில ஜெயித்த அந்த பிரசாத் என்று சொல்லக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினரை அவர்களை பார்க்கின்ற போதெல்லாம் அவர்களுக்கு அவமானமாக இருக்கிறது. அதனாலதான் அந்த மாதிரி வந்து காங்கிரஸை வந்து திட்டி தீர்க்கிறார்கள். ஆகவே மோடி பெருமைப்பட்டுக் கொள்வதற்கு ஒன்றில்லை. இன்று வட மாநிலங்களிலே அவருடைய அரசியல் செல்வாக்கு வேகமாக சரிந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மூன்று சட்டமன்ற தொகுதி தேர்தல்களிலே நிச்சயம் அவர்கள் அதை பார்ப்பார்.
சரி, இதுல நேற்றைக்கு அவர் இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா ராகுல வந்து மிரட்டினாரு, நீ பிணையில் தானே வெளியில இருக்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அதை பற்றி நம்ம வந்து பேசணும். அடுத்தது பாத்தீங்கன்னா இப்ப என்ன வியூகத்தோடு எதிர்கட்சியை ஆஹ் அமைதி அமைதியாக்குவது, அவங்க வாயை அடைப்பது என்ற யோசனையில தான் இன்றைக்கு பாஜக முழுமையாக ஈடுபட்டிருக்கும். ஏன்னா ஒரு பலத்தோடு இந்தியா கூட்டணி உள்ளே இருக்கிறது. நேத்திக்கே என்ன அப்படின்னு காட்டிட்டாங்க. இப்போ பாஜகவின் வியூகம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லுங்க. ராகுல் காந்தியை வந்து இந்துக்களுக்கு எதிரானவர் அப்படின்னு அடையாளப்படுத்துறாங்க. அதே சமயம் அவருடைய தாய் வந்து ஒரு கிறிஸ்தவர், இல்ல அவருடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பத்தி பெருசா பேசுறது இல்லை. என்ன பாஜகவோட நோக்கம்? நீங்க அதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
இல்ல, அதாவது இந்த ஆயுதம் வந்து ரொம்ப தேய்ந்து போனது. அவங்க வந்து இந்த ஹிந்துத்துவா, ஹிந்து, ராகுல் காந்தி இந்துக்களுக்கு விரோதமானவர், காங்கிரஸ் கட்சி இந்துக்களுக்கு விரோதமானதுங்கிற ஆயுதம் இருக்குது இல்ல, அது வந்து it has lost all its utility and it has lost its relevance also. அதை இப்ப யாருமே அந்த ஆயுதத்தை வந்து பெரிதாக நினைப்பது இல்ல. ராமர் ஜென்ம பூமி அந்த மூவ்மெண்ட் நடந்தப்போ அந்த இந்துத்துவ அரசியலுக்கு எவ்வளவு கவர்ச்சி இருந்ததோ, குஜராத் கலவரத்தை தொடர்ந்து மக்கள் மத்தியில எவ்வளவு வேகமாக அந்த இந்துத்துவ அரசியலினுடைய தாக்கம் இருந்ததோ, இன்னைக்கு மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாயையிலிருந்து விடுபட்டு வந்து இந்த மதவாத அரசியல் என்பதே நம்மை ஏமாற்றத்தான், வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நமக்கு தராமல் நம்மை மடைமாற்றுவதற்காகத்தான் இந்த மதவாத அரசியல் பேசுகிறார்கள் என்று மக்கள் உணர்ந்து கொண்ட காரணத்தினால்தான் இன்னைக்கு வந்து அயோத்தியிலே வந்து உத்தரப்பிரதேசத்திலே இன்னைக்கு அவர்கள் வந்து அவர்களுடைய மகாராஷ்டிராவில போன்ற முக்கியமான மாநிலங்கள்ல அவங்களுடைய செல்வாக்கு சரிந்ததற்கு காரணமே அந்த ஹிந்துத்துவா இந்து அது எடுபடல. ஆனா ஒரு ஒன்று சொல்லுவோம், அவங்க வந்து நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய சோகம் என்னவென்று சொன்னால், நம்முடைய எதிரிகள் நேர்மையானவர்கள் அல்ல. They are not honest people, they are not straight people, they are very crooked also. என்ன செய்வார்கள், எதை செய்வார்கள் என்பதை நம்ம வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய கட்டத்துல இருக்கிறோம். அவர்கள் நிச்சயமாக எனக்கு தெரிந்தவரை அவர்களுக்கு இருந்த அடுத்த ஆயுதம் என்னவென்றால் எதிர்கட்சிகளை பிளப்பதற்கான முயற்சியை மேற்கொள்ளும். காங்கிரஸ் கட்சியை பாராளுமன்றத்தில் எப்படி பிளப்பது, அகிலேஷ் யாதவ் கூட இருக்கின்றவர்களை எப்படி பிளப்பது, முக்கியமான திமுக மற்ற கட்சிகளில் இருக்கின்றவர்களை வந்து எப்படி மிரட்டுவது, அதை வந்து அவர்கள் மீது புதிதாக என்ன வழக்கு போடுவது, இதை போன்ற சிந்தனைகளில் தான் அவர்களுடைய மனம் செல்லுமே ஒழிய அரசியல் ரீதியாக இவர்களை தோற்கடிக்க முடியும் என்று அவர்கள் நம்புகிறார்கள் என்று நான் ஒத்துக்கொள்ளல. அவர்களுக்கு தெரியும், they have lost the political game.
இப்போ அடுத்த கட்டத்துக்கு தான் வந்திருக்கிறாங்க. அதாவது மெசேஜ ஒண்ணும் பண்ண முடியல, அதனால மெசஞ்சரை காலி பண்ணிடலாம்னு நினைப்பாங்க. ஏன்னா கடந்த காலத்தில் அவர்கள் இதை செய்திருக்கிறார்கள். Whenever they were not able to confront or deal with the hero of the opposition, they have done away with the leader of the opposition. கடந்த கால அரசியலை நீங்க பாத்தீங்கன்னா பல விஷயங்களை சொல்ல முடியும். ஆகவே எதிர்காலத்துல மிகப்பெரிய சவால்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை காங்கிரஸ் கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சியோடு இருக்கிற இந்தியா கூட்டணிக்கும் இருக்கிறது. ஆகவே அடுத்த கட்டமாக அமித்ஷா மோடி கூட்டணி எந்த விதமான சதித்திட்டங்களை தீட்டப் போகிறார்கள், யார் மீதெல்லாம் வழக்குகளை தொடுக்கப் போகிறார்கள், எந்த கட்சியை உடைக்கப் போகிறார்கள், இதையெல்லாம் நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். அந்த மூன்று சட்டமன்ற தேர்தல் வந்து முக்கியமானது. அந்த மூன்று சட்டமன்ற தேர்தலிலே இந்த இந்தியா கூட்டணி வந்து ஒரு நல்ல வெற்றியை பெற முடிந்தால் மோடியினுடைய வீழ்ச்சி வந்து வெகு வேகமாக இருக்கும். அதுதான் அதை பொறுத்துத்தான் அவர்களும் முடிவெடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, ஒரு ஒரு சின்ன குறுக்கீடு, நீங்க ஒரு சின்ன குறுக்கீடு. நீங்க மோடியின் வீழ்ச்சியை பற்றி நீங்க பேசுறீங்க. ஆனா நேற்றைக்கு பல ஊடகங்கள், அதாவது அது கோதி மீடியாவாக கூட இருக்கலாம், மோடி வந்து இப்படி குறைந்த எண்ணிக்கையில் கூட்டணி கட்சிகளோட ஆட்சியில் அமர்ந்தாலும் கூட நேற்றைக்கு அவருடைய பேச்சை பார்க்கும் பொழுது இன்னும் அவரோட அந்த வேகம், விறுவிறுப்பு இதெல்லாம் குறையல அப்படிங்கிற மாதிரி எழுதுறாங்க. அவருடைய பேச்சுமே பாத்தீங்கன்னா நீங்க யார் என்ன பேசினாலும் கவலை இல்லை, நான் சொல்றதான் நான் சொல்லுவேன் அப்படிங்கிற பாணியில தான் இருந்தது. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். இப்ப நீங்க வீழ்ச்சின்னு பேசுறீங்க, அப்படி ஒண்ணும் அவரு பார்த்தா தெரியலையே.
இல்ல, அதாவது இதுவரைக்கும் என்னைக்காவது அவர் எழுந்திருச்சு நின்னு அவர் வந்து அதை கரெக்ட் பண்ணதை நீங்க பாத்திருக்கீங்களா பாராளுமன்றத்துல? இவர் ராகுல் காந்தி பேசும்போது எழுந்திருச்சு நின்னு அவர் ஏன் வந்து அப்செக்ஷன் பண்ணாரு? எதற்காக வேண்டி வந்து அமித்ஷா வந்து சபாநாயகர் மேல பாயிறாரு? ஏன் இவ்வளவு நேரம் கொடுக்குறீங்க, எப்படி கொடுக்குறீங்கன்னு கேட்கிறாரு. எதற்காக வேண்டி நேற்று ஒரு தீர்மானம் கொண்டு வர்றாங்க பாராளுமன்றத்துல? எதிர்கட்சிகளுடைய கோஷங்களை கண்டித்து அவையிலே தீர்மானம் கொண்டு வருவதற்கெல்லாம் என்ன காரணம்னா, அவங்க வந்து இப்ப சபாநாயகரை வைத்து இந்த அவையில வந்து இன்னும் முடக்க வேண்டும் என்று நினைக்கிறார். சபாநாயகருக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்குது, சில விஷயங்கள் அவரால் தைரியமாக செய்ய முடியல. ஏன்னா அவர் அப்படியே பேசிட்டார் இல்லையா ராகுல் காந்தி, என்னோட கை கொடுக்கும் போது நீங்கள் எப்படி இருந்தீர்கள், மோடியோட கை கொடுக்கும் போது எப்படி இருந்தீங்கன்னு சொன்ன உடனே the whole world was seeing that and visuals are also were on the screen. So இத மாதிரி சிச்சுவேஷன்ல அவங்களுடைய அடுத்த கட்டம் எப்படி இருக்கும்னா, பாராளுமன்றத்துல வந்து நீங்க ரொம்ப வந்து ஒரு நல்ல கட்டம் வந்து அவங்க மொய்த்ரா வந்து பேசும்போது அவர் எழுந்து போனதுதான். அவரால் அவங்க பேசும்போது உட்கார்ந்து இருக்க முடியல. அந்த அம்மா அதை பார்த்துட்டு விடல. அவங்க எங்க போறீங்க உட்காருங்கன்னு அந்த அம்மா கேட்கும் போது அது ஒரு பெரிய நகைப்புக்கு இடமாக பாஜக உறுப்பினர்கள் சிலரே வாய்க்குள் சிரித்துக் கொண்டதை என்னால் பார்க்க முடிந்தது. நீங்க அந்த விஷயம் தான் நல்லா பாத்தீங்கன்னா சில பாஜக உறுப்பினர்களே, முக்கியமான அமைச்சர்களே தங்களுக்குள் சிரித்துக் கொண்டதை அவர்கள் கண்களிலும் பார்க்க முடிந்தது. ஆகவே இன்னைக்கு வந்து பார்லமெண்ட் வந்து ஒரு வைப்ரண்ட் அப்போசிஷன் இருக்கு.
இந்த வைப்ரண்ட் அப்போசிஷன்ல இருக்கிற எல்லாருமே வந்து பெர்ஃபார்மர்ஸ் தான், ஸ்டால்வர்ட்ஸ் தான். ஆனா இன்னைக்கு அந்த சைட்ல பாத்தீங்கன்னா மோடியை எழுந்திருச்சது தவிர வேற யாரும் வந்து எஃபெக்டிவா ஆர்கியூ பண்ணி பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுத்து எதிர்கட்சிகளை சந்திக்கக்கூடிய பார்லிமெண்டேரியனே அங்க கிடையாது. நீங்க அனுராக் தாக்கூர் பேசுனதை கூட நீங்க பாத்தீங்கன்னா அவர் பேசுனது முழுவதும் வந்து ஒரு லாஜிக்கலாவும் இருக்காது, ரீசனபிளாவும் இருக்காது. இப்ப பாராளுமன்ற லைவ்ல வந்த பிறகு நிறைய மக்கள் அங்க பாக்குறாங்க, விவாதத்தை பார்க்கிறாங்க. விவாதத்துல யார் வந்து கண்டென்ட்டோட பேசுறா, யார் வந்து லாஜிக்கோட பேசுறான்னு பாக்குறாங்க. அதனால பாராளுமன்ற நடவடிக்கைகளையே ரொம்ப குறைப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். இன்னைக்கு கூட நாளைக்கு முடிய வேண்டிய ஹவுஸ நேற்றே முடிச்சிட்டாங்க. They don't want to face the parliament. அதுதான் அடையாளம். பார்க்கலாம் போகக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்க்கலாம்.
நிச்சயமா. அதாவது இந்த பத்து வருடங்கள் பஞ்சு மெத்தையாக இனித்த அந்த பாராளுமன்ற இருக்கை வந்து இப்போது மோடிக்கு பற்றி எரியக்கூடிய ஒரு இருக்கையா மாறி இருக்குன்னு சொல்றீங்க. அவர் காட்டிக்கிட்டதும் வந்து ஃபயர் கிடையாது, ஃபியர் அப்படின்னு சொல்றீங்க.
முன்படுக்கையா இருக்கு.
பார்க்கலாம் நம்ம. அதாவது முன்கூட்டியே அவர்கள் முடித்திருக்கிறார்கள் என்றால் இதற்கு மேல சமாளிக்க முடியல அப்படின்னு நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
சரி, சரி
வேறு ஒரு திட்டத்தோடு அவங்க வருவாங்க, எதிர்கொள்ள நீங்களும் தயாராக இருங்கள். இன்றைய நிகழ்ச்சியில் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
இருக்கு இருக்கு. Thank you, தேங்க்யூமா, thank you, thank you.